குரு வாழ்க, குருவே சரணம், குருவே துணை. Guru Astro Tamil YouTube channel அன்பர்களுக்கு வணக்கம். நம்ம இப்போ பார்க்க போகிறது குரு பெயர்ச்சி பலன்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு. கடகராசி அன்பர்களே, இதுவரையில் உங்கள் ராசிக்கு பதினொன்றாம் இடத்திலிருந்து லாபங்களை கொடுத்து வந்த குரு பகவான் பதினாலு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்று பதினொன்றாம் இடத்திலிருந்து பன்னெண்டாம் இடத்திற்கு வருவதால், ராசிக்கு பன்னெண்டில் குரு மறைவதால் உங்களது லாபங்கள் உங்களது லாபங்கள் அனைத்தும் விரயமாகறதுக்கான காலகட்டமாக இது இருக்குது. அதனால் எதிர்பாராத பொருள் இழப்புகளை சந்திக்க வேண்டிய நேரம் நேரம் இதில் இருக்குது. வீடு, வண்டி, வாகனங்களில் வந்து நீங்கள் வந்து சுப விரயமாக மாற்றிக்கிறதுக்கான வாய்ப்புகள் உங்களுக்கு அதிகமாக இருக்குது. அதனால் உங்களுக்கு வர லாபத்தை வந்து நீங்கள் வந்து சுப விரயமாக நீங்களே மாற்றிக்கோங்க, அதுதான் உங்களுக்கு நல்லது. அதே மாதிரி உடல்நல பாதிப்புகளிலிருந்து மீண்டு வருவதற்கான பொன்னான வாய்ப்பாக இது இருக்குது. இது வரைக்கும் உங்கள் உடல் நலத்தில் இருந்த பிரச்சனைகள் அனைத்தும் வந்து இப்போ தீர் நீண்ட கால நோய் பிரச்சனை இப்போ தீரத்துக்கான வழிகள் அதிகமாக இருக்குது. அதே மாதிரி வேலை தேடுவதற்கு வேலை கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. ஆனால் வந்து இது வந்து தொலை தூரத்தில் நீங்கள் போய் வேலை செய்ய வேண்டிய அமைப்பாக இருக்கும். பொருள் தேடுவதற்காக நீங்கள் வந்து வெளியே போகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. திடீர் லாபங்கள், ஆயிலை பற்றி பயம், இதெல்லாம் வந்து உங்களுக்கு போகிற போகிறதுக்கான வாய்ப்பு இதில் இருக்குது. சரியான முறையில் திட்டமிட்டு உங்கள் முதலீடை வந்து நீங்கள் வந்து பண்ணணும். அதே மாதிரி பணம் சார்ந்த விஷயங்களில் மிகுந்த கவனம் தேவைப்படுது. அதனால் பணம் சார்ந்த விஷயங்கள் உங்களுக்கு வந்து இழப்பீடு தருது. அதே மாதிரி நீங்கள் போய் நகை சம்மந்தப்பட்ட விஷயங்கள் ஒன்று வந்து நீங்கள் நகையை வந்து தொலைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அப்படி இல்லைன்னா நீங்கள் அடமானம் வச்ச நகையை வந்து மீட் மீட்க முடியாமல் கஷ்டப்படுறதுக்கான வாய்ப்புகள் இதில் காமிக்குது. அதனால் உங்கள் பேரில் நீங்கள் இந்த சமயத்தில் வந்து நகையை வந்து அடமானம் வைக்கக்கூடாது. உங்களுடைய குடும்பத்தில் இருக்கிறவங்க பேரில் வந்து நீங்கள் வச்சுக்கோங்க. அதே மாதிரி இங்கே பன்னெண்டாம் இடத்துல குரு போகிறனால உங்களுக்கு உங்கள் குழந்தைகள் மூலியமாக உங்களுக்கு விரயங்கள் வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. திருச்செந்தூர் முருகன் கோயிலுக்கு செ சென்று வர்றது நன்மையை கொடுக்கும். நன்றி.